ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் மஷ்ரூம் ரைஸ். பட் இந்த ரைஸில் மஷ்ரூம் இருக்கானே கண்டுபிடிக்க முடியாது. வாங்க இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு அதை நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனோடனே ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியா பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இந்த மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிடுங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா குக் ஆனோடனே நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடும். இதில் நான் வடித்து வச்ச சாதத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் மஷ்ரூம் இருக்கிறதே தெரியாது, கிட்டத்தட்ட தக்காளி சாதம் டேஸ்ட்டு தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப எம்மியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். ஒரு சைடில் ஃபுல்லாக நான் லஞ்ச் கட்டிட்டேன். இதுக்கு வந்து வத்தல் தான் வச்சுருக்கேன். ஃப்ரூட் ஸ்நாக்ஸ்க்கு வந்து முலாம்பழம் வச்சுருக்கேன். அது மேலே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.